வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். திருகோணமலையில் பாலத்திலிருந்து விழுந்த பேருந்து, பலர் காயம். இலங்கையில் இன்னுமொரு சர்வதேச விமான நிலையம். அத்தியாவசியமான பொருட்களின் விலை குறைப்பு. சீனாவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் கோழி இறைச்சி. ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இவ்வாரம் ஜப்பானுக்கான விஜயம். யாழ்ப்பாணத்திலிருந்து கதிர்காமம் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று மூதூர் பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் கங்கை பாலத்திலிருந்து கீழே விழுந்து இந்த பேருந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாக சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கிங்குரக்கொட உள்ளூர் விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவதற்கான நிர்மாண பணிகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. விமான போக்குவரத்து மற்றும் கப்பல் துறை அமைச்சர் நிமால் ஸ்ரீ பால டி சில்வா இந்த பணிகளை ஆரம்பித்து வைத்தார். நாட்டின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் நாட்டின் மத்திய பகுதியில் அமைந்துள்ள இந்த விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்றியமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்காக கடந்த பாதீட்டில் இரண்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டது. இந்த விமான நிலையம் இரண்டாம் உலகப் போர் காலப்பகுதியில் இங்கிலாந்தின் ரோயல் விமானப்படையின் பயன்பாட்டிற்காக நிர்மாணிக்கப்பட்டதாகும். ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இவ்வாரம் ஜப்பானுக்கான விஜயத்தை மேற்கொள்கின்றார். ஜப்பானின் சுக்புரா நகரில் அவர் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி அங்குள்ள இலங்கையர்களை சந்திக்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே அவர் லண்டன், கனடா உள்ளிட்ட இடங்களுக்கு விஜயங்களை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கு எந்த தடையும் இல்லை, தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிப்பு. இருபத்தி இரண்டாம் திருத்த சட்டமானி வெளியாக்கப்பட்டமை ஜனாதிபதி தேர்தலுக்கும் எந்த தடையும் ஏற்படுத்தாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை பதுளையில் வைத்து தெரிவித்துள்ளார். இந்த வர்த்தமானி அறிவிப்பு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதில் எந்த விதமான தாக்கத்தையும் செலுத்தாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்புக்காக எந்த விதமான அழுத்தங்களும் பிரயோகிக்கப்படவில்லை என்றும் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் மேலும் சில அத்தியாவசியமான பொருட்களின் விலையை குறைத்துள்ளதாக லங்கா சதோச நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன்படி ஒரு கிலோகிராம் உளுந்தின் விலை நூறு ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஒரு கிலோகிராம் உளுந்து ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. நானூறு கிராம் நிறையுடைய லங்கா சதோச பால்மாவின் விலை நாற்பது ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை தொள்ளாயிரத்தி பத்து ரூபாய் ஆகும். கோதுமை மா கிலோ ஒன்றின் விலை பத்து ரூபாயினாலும் ஒரு கிலோகிராம் வெள்ளை சீனியின் விலை ஐந்து ரூபாயினாலும் குறைக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய கோதுமை மா கிலோ ஒன்றுக்கு பத்து ரூபாவிற்கும் வெள்ளை சீனி கிலோ ஒன்றுக்கு இருநூற்றி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட உள்ளன.
வெள்ளை அரிசி கிலோ ஒன்று நான்கு ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை இருநூறு ரூபாய் ஆகும். கீரிச்சம்பா கிலோ ஒன்றுக்கு இரண்டு ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் ஆகும் என லங்கா சதோச நிறுவனம் தெரிவித்துள்ளது. இலங்கையிலிருந்து கோழி இறைச்சி முட்டைகள் மற்றும் அன்னாசி பழங்களை சீனாவிற்கு ஏற்றுமதி செய்வதற்காக நீண்டகால தடைகளை சீனா அரசாங்கம் நீக்கியுள்ளது. இலங்கை வைத்திருந்த சுங்க பொது நிர்வாக பிரதி அமைச்சர் வாங் லிங்ஜாங் உள்ளிட்ட குழுவினர்களுடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் இலங்கையில் அன்னாசி பழ உற்பத்தியாளர்கள் மற்றும் கோழி உற்பத்தியாளர்கள் சீனா சந்தைக்கு கோழி இறைச்சி, முட்டை மற்றும் அன்னாசி பழங்களை ஏற்றுமதி செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கையின் இளைஞர்களது பணம் கிரிக்கெட் சூதாட்டத்துக்கு பயன்படுத்தப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான முறைப்பாடு கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஷா விதானகே மத்திய வங்கி ஆளுநரிடம் முன்வைத்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் சூதாட்ட களமாக மாறியிருப்பதாக தெரிவித்து கொழும்பில் பல இடங்களில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தன. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் மற்றும் லங்கா பிரீமியர் லீக்குடன் தொடர்பட்ட சூதாடிகளுக்கு எதிராக சர்வதேச கிரிக்கெட் பேரவை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த சுவரொட்டிகள் கோரப்பட்டுள்ளன. பாகிஸ்தானில் அல் கொய்தாவின் தலைவர் கைது. பாகிஸ்தானில் கிழக்கு பஞ்சாப் மாகாணத்தில் பயங்கரவாத எதிர்ப்பு துறை மேலும் மாவட்டத்தில் நடத்திய சோதனையில் பயங்கரவாத அமைப்பான அல் கொய்தாவின் தலைவர் அமீன் முகமது உல் ஹாக்ஷாம் கான் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஒரு பிரதான தேடுதல் நடவடிக்கையின் போது ஒசாமா பின்லேடனின் நெருங்கிய உதவியாளராக அமீன் உல் ஹக் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவருடைய பெயர் ஐக்கிய நாடுகள் சபையின் உலகளாவிய ரீதியில் பயங்கரவாத பட்டியலில் சேர்க்கப்பட்டிருந்தது என்றும் சி டி டி தனது அறிக்கையில் கூறியுள்ளது. பயங்கரவாதத்துக்கு எதிராக போரில் குறிப்பிடத்தக்க ஒரு முன்னேற்றகரமான இந்த கைது நடவடிக்கை கருதப்படுகிறது. அமீன் முகமது உல்ஹக் பெரிய அளவிலான பயங்கரவாத தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இலங்கை இளையோர் கிரிக்கெட் அணியின் தலைவராக இருந்த தம்பிக்க நிரோஷாவை அவரது வீட்டுக்கு முன்பாக வைத்து சுட்டுக் கொலை செய்த சம்பவம் தொடர்பில் துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டதாக காலி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். தம்பிக்க நிரோஷனை கொலை செய்வதற்கு மூன்று சந்தேக நபர்கள் வந்துள்ளதாகவும் மற்ற இருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். நாற்பத்தி எட்டு வயதான சந்தேக நபர் பலப்பிட்டிய ரன்தொம்ப பிரதேசத்தில் வைத்து இரண்டாயிரத்தி எண்ணூறு மில்லிகிராம் ஐஸ் ரக போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் அணிந்து வந்த ஆடைகளையும் எல்பிட்டிய குற்றப்பிரிவு அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். வெளிநாட்டிலிருந்து பெறப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த கொலை நடந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். சந்தேக நபர் பலப்பிட்டிய நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பாகிஸ்தானிடமிருந்து சுதந்திரம் பெறுவதற்காக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நடந்த போரில் பங்கேற்க பங்களாதேஷின் சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்தினருக்கு அந்நாட்டு அரச வேலை வாய்ப்புகளில் முப்பது சதவீத இட ஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இந்த படை வீரர் இட ஒதுக்கீட்டு முறை பாரபட்சமாக இருக்கிறது என மாணவர்கள் போராட்டத்தில் குதித்தனர். தலைநகர் டாக்காவில் உள்ள ஜாங்கிங் நகர் பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தில் ஆளும் அவாமி லீக் கட்சியின் மாணவர் பிரிவைச் சேர்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இருதரப்புக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு வன்முறையாக மாறியது. காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி மாணவர்களை கலைத்தனர். இந்த வன்முறையில் முப்பத்தைந்து மாணவர்கள் உயிரிழந்தனர். காவல்துறையினர் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயமும் அடைந்தனர். மேலும் போராட்டக்காரர்களால் பொது இடங்கள், சிறைச்சாலைகள், கட்டிடங்கள் என பல பகுதிகள் தீ வைக்கப்பட்டது. இதேவேளை டாக்காவில் உள்ள தொலைக்காட்சியின் தலைமையகத்துக்கு வெளியில் போலீசுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டது. பிடிவி அலுவலகத்தில் வரவேற்பு கட்டடத்துக்கும் பார்க்கிங்கில் நின்றிருந்த வாகனங்களுக்கும் போராட்டக்காரர்கள் தீ வைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கட்டடத்துக்குள்ளேயே சிலர் சிக்கினார்கள். வியட்நாம் கம்யூனிஸ்ட் தலைவர் நுயேன் பூ டோல் காலமானார். இதனைத் தொடர்ந்து அவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டதாக தெரிய வருகிறது. இதுபோன்று நேற்று பல்வேறு இடங்களில் நடந்த போராட்டத்தில் மேலும் சுமார் இருபத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இதுவரை நடந்த போராட்டங்களில் ஒட்டுமொத்தமான பலி எண்ணிக்கை ஐம்பதாக உயர்வடைந்துள்ளது. போராட்டம் காரணமாக நாடு முழுவதும் பள்ளிகள் மற்றும் பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் காலவரையின்றி மூட அரசு உத்தரவிட்டுள்ளது. நாட்டில் பல்வேறு நகரங்களில் இணையதள சேவை துண்டிக்கப்பட்டுள்ளது. போராட்டக்காரர்கள் மீது ரப்பர் குண்டுகளையும் ஒலி எழுப்பிகளையும் கிரைனட்டுகளையும் போலீசார் உபயோகித்து வருகின்றனர். தலைநகரில் உள்ள மெட்ரோ நிலையங்கள் சேவைகளை இடைநிறுத்தியுள்ளன. போராட்டத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர எல்லை பாதுகாப்பு படையினர் வரவழைக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.